பிரான்ஸ் நாட்டு தேசிய தின விழாவையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் கண்கவர் வானவேடிக்கை நடைபெற்றது. பிரான்ஸ் நாட்டில் இருந்த மன்னராட்சியை புரட்சி மூலம் மக்களாட்சி நிறுவப்பட்ட தினத்தை பிரான்ஸ் நாட்டு தேசிய தினமாக அந்நாட்டு மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் பிரெஞ்சு புரட்சியை நினைவுபடுத்தும் விதமாக புதுச்சேரியில் நேற்று காலை கடற்கரை சாலையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் பிரெஞ்சு துணை தூதர் லிசேபோட் பரே மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நேற்றிரவு கடற்கரை காந்தி திடலில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்பு பிரெஞ்சு தூதரகம் எதிரே நடைபெற்ற கண்கவர் வானவேடிக்கை நிகழ்ச்சிகளை அங்கிருந்தவர்கள் கண்டுகளித்தனர். பிரான்ஸ் தேசிய தினம் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பொழுதுபோக்கு மையமான பாண்டி மெரினாவில் அமைக்கப்பட்டுள்ள ஈஃபில் டவரும் பார்ப்பவர்களை கவர்ந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.